முகில் அந்த போன் வண்டி நிப்பாட்டுங்க. போடு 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 போடு. ஆ wait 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 wait.
11 2, 2, மந்திரியாருக்கு மறிச்சிடாதீங்க. மொத்தம் 11 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு முருகன் ஐயாரெட்டி யூரலியா, ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி, சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டியா, சிவா செம்மா புதூர், சத்யா தங்கப்பாண்டி பல்லா குள்ளமா. கடுமையான போராட்டம். AR புரையர் செல்வம் 8 மூவார், SR Gopi Vadivel Poosalapuram. கொஞ்சம் நேரம் அடே அழப்பா அடே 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 காலேஜா ஆள் அதிகமா இருக்கு, ஸ்லோவா போறான். மொத்தம் 11 11 வண்டிகள். முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி, சிங்கமுத்து குண்டல் நாயக்கன்பட்டி, தேனி மாவட்டம் இணைந்து இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு.
சத்யா தங்கப்பாண்டி பல்லா குள்ளமா, செமப்புதூர் சிவாபா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, சக்கமாபுரம் செல்ல ஜாமியா. போடுமா போடுமா போடுமா. தானே அக்கதியா மண்ணுனையா
கொஞ்சம் ஊட்டிக்க.
ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம்.
நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவா செம்ம புதூர், சஷ்டிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம். வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க. முதலாவதாக சிவா செம்ம புதூர், சஷ்டிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம். இரண்டாவதாக பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் நாகநாதன் பிரதர். மூன்றாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டி.
கொஞ்சம் ஓடிக்க, கொஞ்சம் ஓடி அண்ணா, கொஞ்சம் வந்து
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பி எஸ் தேவர் நினைவாக முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமி புறாம். கடுமையான போராட்டம். கொஞ்சம் போடுப்பா, கொஞ்சம் போடுப்பா, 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 போடுப்பா.
ரைட்டா போய்க்க.
ஐந்தாவதாக வனப்பேச்சிய முன்துணை 18ஆம் முடியன் குருவி கார்த்தி, செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் லட்சுமி டீச்சர், ஜியலட்சுமி டீச்சர் முதுகுளத்தூர்.
ஆடு மறு ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சசியா தங்கப்பாண்டி பல்லாகுளம், சிவா செம்ம புதூரா, நாகநாதன் புரர் பால் பண்ணை ஆப்பனூரா.
ஃபுல்லாக ரைட்டில் வச்சுக்க.
கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதா வந்து கொண்டிருப்பது முதலாவதாக சிவா செம்ம புதூர், சசியா தங்கப்பாண்டி பல்லாகுளம், பல்லாகுளம், பல்லாகுளம். இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது நாகநாதன் புரர்கள் பால் பண்ணை ஆப்பனூர்.
அப்படியே கேப் போடுறியா மாடை?
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டி. கொஞ்சம் ஆகுவா.
போட்டோம் போட்டோம் போட்டோம், கொஞ்சம் ஓட்டிக்க. கடைசியாக காமிச்சு சொல்கிறேன்.
போடுப்பா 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 போடுப்பா.
காமிச்சு வந்துருமா? ஓரம் கட்டிக்க, லைட்டாக ஓரம் கட்டிக்க,
காளிசரா செங்கமல பாயில் திருப்பிடு.
ஓரம் கட்டிக்க, ஓரம் கட்டிக்க, ஓரம் கட்டிக்க, பாட்டிக்க மாப்பிள்ள
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாகநாதன் பிறகு பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக சிவா செம்ம புதூர், சசிகா தங்கப்பாண்டி பல்லாங்குளம் ஓட்டி வருகின்ற
கொடி வந்துடாமா?
ரெடியாக இருந்துக்கா.
சாரதி ஜக்கமால்புரம் செல்லசாமி. மூன்றாவதாக பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டி ஓட்டி வருகின்ற
சின்ன கொண்டு இருக்கேன் பூசு.
நல்லா ஓட்டு ஓட்டுறாங்க முன்னாடி.
சாரதி பரவர் கருதல்குளம் கருப்பத்துறை.
வந்துடாமா புதுக்குண்டு.
சென்றை சென்றை. ஆ பாடிக்க பாடி பைய போ. போடுமியா? சில காமிச்சு போய்க்கிறோம்.
போட்.
சிங்கமுத்து குண்டநாயக்கன் பத்தி.
அடிச்சு வச்சா முன்னாடி அதான் நல்ல போக்கு போயிருக்கடாப்பா. ஓடி ஓடி ஓடி, காருக்கு முன்னாடி டக்குன்னு போயிரு. ஓகே, அப்படியே வச்சுக்க. ஃபுல்லாக ரைட்டில் வை, ஃபுல்லாக ரைட்டில் வை. கொஞ்சம் ஓட்டிக்க. ஏய், இங்கிட்டு வராதியா. ஏய், என்ன போட்டு கொடி வாங்கிக்க.
அது நல்லா இருக்கு. உருப்படியா இருக்கு. இவன் பத்துறது, இவன் பத்துறது உருப்படியா இருக்கு. இந்த ரெண்டாவது வருது. இவன் என்னது கருப்பு தோட வரத பாரு. ஓடிக்கலப்பா.
145, 145.
ஐயா இங்கிட்டு வாங்க, இது வேற கண்டு.
இந்த வீட்டு ஒண்ணு.
வா, போட்டோம் போட்டோம்.
கார் அடிச்சுக்க. ஒத்த கண்டை போட்டுக்கிட்டு இப்படி வரலாமா இங்கேருந்து?
ஏன் அது என்னாச்சு?
ஆ, இதெல்லாம் தேவையில்லாத தானே.
எதுக்கா
போட்டு
போலையா? ஜோடி கட்டு போலையா?
ஜோடி கட்டு போல, அங்கேயே போல. பையன் ஸ்லோ. ஓகே, அப்படியே போட்டு. இங்கே வேறு அட்டியும் முடியுமா இருக்கு. போட்டு போட்டு
மறிக்க கூடாது. முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூரும் செம்ம புதூர் பல்லா குளமா.
போட்டேன். போட்டுங்க போட்டுங்க.
ஆப்பனூரும் செம்ம புதூர் பல்லா குளமா. என்ன சாமியோ கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாகநாதன் பிரதர்ஸ் பால் பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக.
என்ன பண்ற?
இரண்டாவதாக
போட்டு
சிவா செம்ம புதூர் ரசிகா தங்கப்பாண்டி பல்லாகுளம்.
போட்டு முன்னாடி போய் டக்குன்னு காருக்கு முன்னாடி போய் லெஃப்ட் வச்சுக்க.
தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டி சிங்கமுத்து குண்டலாய்க்கன் பட்டி.
அப்படியே வச்சுக்க, அப்படியே வச்சுக்க.
மூணாவது நாலாவது வர்ற மாடு யாரும் மறிக்க கூடாது. மூணாவது நாலாவது வர்ற மாடு யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. நான்காவதாக PS தேவர். மூன்று கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக PS Thevar Chokkalingapuram Mugilan Chinna Gounder K Duraisamipuram. நான்காவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டி. 11 வண்டிகளிலே ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா.
ஆ போட்டு போட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தெற்கொன்றிய திமுக கழகத்தின் சார்பாக கமுதி தெற்கு ஒன்றியத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் GK Manoharan சார்பாக துணை முதலமைச்சர்
கொஞ்சம் ஓட்டிக்க. சுரேஷு Suresh, police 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 SI S.
Udhayanidhi Stalin அவர்களின் 47வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 11 வண்டிகள். முதலாவதாக நாகநாதன் பிரதர்ஸ் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக சிவா செம்மாப்பூர் சைட்ல ஓடி வராதா தம்பி. சிவா செம்மாப்புதூர் சத்யா தங்கப்பாண்டி பல்லாகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலபுரம் செல்லசாமி. மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது PS Thevar Chokkalingapuram Mugilan சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி திருக்குமரன். நான்காவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி பரவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. அப்படியே போய்க்கிறா. நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக சிவா செம்மா புதூர் சசியா தங்கப்பாண்டி பல்லாகுளம். மூன்றாவதாக PS Thevar Chokkalingapuram Mugilan சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். நான்காவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டி. ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனியா. ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா. முதலாவதாக நாகநாதன் பிரதர் பால் பண்ணை ஆப்பனூர் பாலமுருகன். இரண்டாவதாக சிவா செம்மா புதூர், சிவா செம்மா புதூர் சசியா தங்கப்பாண்டி பல்லாகுளம்.
ஆ
மூன்றாவதா PS Thevar Chokkalingapuram Mugilan சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம்.
ஓடிக்கா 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 லட்சு.
யாரா இருந்தாலும் பறிக்க கூடாது. ரெண்டு பேரும் வண்டியில இருக்க, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, செல்லத்தை பின்னாடி வண்டியில இருக்கான். தற்சமயம் முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவா செம்மபுதூர் சத்யா தங்கப்பாண்டி பல்லாகுளம் முதலாவதாக.
ஹலோ. ஆ தென்னாலி. ஆமாம் ஆமாம், மாடு ஓடுதே, நெல்லையப்பர் யாதவர்னு சொல்லி ஓடுதே,
இரண்டாவதாக நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர்.
அதான் ஓடுதுப்பா.
மூன்றாவதா PS Thevar Chokkalingapuram Mugilan சின்ன கவுண்டர் கே துரைசாமி.
ஆ live போட்டிருக்கேன்.
போடுங்க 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 போடுங்க, வாயா வீடியோ வாயா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டநாயக்கன்பட்டி. முதலாவதாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துடா சிவா செம்மா புதூர் சத்யா தங்கப்பாண்டி பல்லாகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. கொஞ்சம் ஸ்லோவா போப்பா, ஈஸ்வரன் ஸ்லோவா போயா. இரண்டாவதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூர் முதலாவதாக.
சரி. ஆ கலர் வீடு தானே? கலர் வீடு தானே? ஆ
இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக PS Thevar Chokkalingapuram முகிலன் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். நான்காவதாக சிங்கமுத்து குண்டநாயக்கன்பட்டி.
எது?
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கமுதி தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் PK Manoharan அவர்கள் சார்பாக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 47வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அவர்கள் சார்பாக நடத்தப்படுகின்றார் தேன்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக சிவா செம்மா புதூர் சத்யா தங்கம் பாண்டி பல்லாகுளம் எல்கை நோக்கி முதலாவதாக.
போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பிரதர் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர். நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதா PS Thevar Chokkalingapuram Mugilan சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். நான்காவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி சிங்கமுத்து குண்டல் நாயக்கன் பட்டி.
போட்டுமே போட்டுமே. ரைட்டில் வை, ரைட்டில் வை, ரைட்டில் வை, போட்டு ரைட்டில் வையா. ஓரங்கிட்டு ஓரங்கிட்டு நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
முதலாவதாக வெற்றி பெற்றது சிவா செமபுதூர் சத்யா தங்கப்பாண்டி பல்லாகுளம். இரண்டாவதாக வெற்றி பெற்றது நாகநாதன் பிரதர்ஸ் பாலமுருகன் பால் பண்ணை ஆப்பனூர். ராஜலினே கொடிக்கு நீங்க தானே கொடிக்கு ராஜலினே. மூன்றாவது நான்கு பார்வையாளர் விளைக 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 விளைக. மூணாவது நாலாவது போராட்டம். விளைக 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 விளைக. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக PS Thevar Chokkalingapuram Mugilan சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். நான்காவதாக வெற்றி பெற்றது தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி.